வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய வன்முறையில் ஹிந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுவதாக இந்தியா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. உண்மையாகவே வங்கதேசத்தில் ஹிந்துக்கள் தாக்கப்படுறாங்களா? வங்கதேசத்தினுடைய தற்பொழுதைய பிரச்சனைக்கு காரணமாக அமைவது என்ன? வங்கதேசத்தில் ஹிந்துக்கள் தாக்கப்படுவது குறித்து அந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் வங்கதேசத்தினுடைய தற்போதைய இடைக்கால தலைவராக இருக்கக்கூடிய முகமது யூனஸ் அவர்கள் வங்கதேசத்தை ஒரு உள்நாட்டு போருக்கு இட்டு செல்றார் அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேச தொழிலாளர் கட்சி மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது இந்த காணொலியை நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
டிசம்பர் 29 வெல்லும் தமிழ் பெண்கள் திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு வருகை தரும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வங்கதேசத்தினுடைய தற்பொழுதைய பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக அமைவது என்ன அப்படின்னா, முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் கடந்த ஆண்டு கொண்டு வந்த ஒரு இடஒதுக்கீடு சட்டம் தான். பொதுவாகவே இந்தியாவில் இடஒதுக்கீடு தொடர்பான பல்வேறு விதமான போராட்டங்கள் அப்படின்றது கடந்த 100 ஆண்டுகளாகவே நடைபெற்ற ஒரு விஷயம்தான். அதில் பலரும் உயிரிழந்திருக்காங்க, பலரும் மிகப்பெரிய அளவுக்கான தியாகங்களும் செஞ்சிருக்காங்க. பட் அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் வங்கதேசத்திலையும் நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வித்தியாசப்படுது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் கொடுக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு அப்படின்றது சமூக பின்னணியின் அடிப்படையில் கொடுக்குறாங்க. அதுவே வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்ட அந்த இடஒதுக்கீடு அப்படின்றது 1972ஆம் ஆண்டு அந்த வங்கதேச யுத்தத்தில் அவங்களுடைய வாரிசுகளுக்கு இடஒதுக்கீட்டை வங்கதேச அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க. அப்போ இந்த ஒரு இடஒதுக்கீட்டுல அந்த வங்கதேசத்துக்காக போராடிய அந்த வாரிசுகள் அல்லது அந்த மக்கள் தொகை அப்படின்றது ரொம்பவே குறைவாக இருந்தாங்க. அப்போ குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் அதிக அளவுக்கான இடஒதுக்கீடு பயனை அனுபவிக்கிறாங்க. ஏற்கனவே வங்கதேசத்துல மிகப்பெரிய அளவுக்கான வேலையின்மை அப்படின்றது அதிகமாக இருக்கு, பொருளாதார நெருக்கடி அப்படின்றதும் ரொம்பவே அதிகமாக இருக்கு, தொழிலாளர்களினுடைய அந்த சம்பளம் அப்படின்றது ரொம்பவே குறைவா இருக்கு. அதனாலதான் வங்கதேசத்துல சமீப நாட்களாகவே இந்தியாவை விடவும் அதிகமான அந்த ஆர்டர்ஸ் அப்படின்றது வங்கதேசத்துல வருது. அதற்கான காரணம் இந்தியாவை விடவும் வங்கதேசத்துல அந்த கூலி ரொம்பவே குறைவாக இருக்கும். அதனால தான் வங்கதேசம் மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடிகள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. இதுல வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. கடந்த ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்துல இது தொடர்பாக மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் அப்படின்றது நடைபெற்றது. இந்த போராட்டத்தை முன்னெடுத்த ஹாதி என்ற ஒரு இளைஞர், அவர் தான் இந்த போராட்டத்தை அதிக அளவுக்கு முன்னெடுத்து நடத்திட்டு இருந்தார். இந்த போராட்டம் ஒரு வழியா முடிவுக்கு ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு பங்களாதேஷினுடைய இடைக்கால தலைவராக முகமது யூனஸ் அப்படின்ற ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒருத்தர் வந்து வராரு. அதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, வங்கதேசத்துல 2026ஆம் ஆண்டு ஒரு தேர்தல், அதாவது பொது தேர்தல் நடக்கிறதாக எல்லாரும் வந்து ஒருமனதாக ஒப்புக்கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஹாதி அவர்கள் கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மசூதியில வந்து தொழுகையை நடத்திட்டு அங்கிருந்து வெளியில வராரு. ஒரு 3 பேர் கொண்ட கும்பல் அவர் மீது துப்பாக்கிச் சூட நடத்துறாங்க. அதன் பிறகு அவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு படுகாயமும் அடைகிறாரு. அதன் பிறகு அவரை சிங்கப்பூருக்கு மருத்துவத்துக்காக அழைத்து செல்லப்படுறாங்க. கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி அவர் உயிரிழந்ததாக அபிஷியலா வந்து அறிவிக்கிறாங்க. இதன் பிறகுதான் மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் அப்படின்றது வந்து வங்கதேசத்துல அதிகரிக்குது. குறிப்பா ஹாதி அவர்களை வந்து படுகொலை செஞ்சதே இந்தியா தான். இந்தியாவினுடைய உளவுத்துறை தான் இந்த படுகொலைக்கு பின்னணியா இருக்கிறது. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த 3 பேருமே இந்தியாவுக்கு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் வங்கதேச போராட்டக்காரர்களாக முன்வைக்கப்படுது. ஆனால் இந்தியா இதற்கு மிகப்பெரிய அளவுக்கான மறுப்பையும் ஒரு பக்கம் தெரிவிக்கிறாங்க. இதை தாண்டி அங்க வேற ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடக்குதுன்னா, இந்துக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலும் ஒரு பக்கம் நடைபெறுது. இன்னும் சொல்ல போனோம்னா கடந்த ஆண்டே மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் அப்படின்றது இந்துக்களுக்கு எதிராக நடந்தது. இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்கள் அன்றைக்கே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஹாதி அவர்கள் உயிரிழந்த ஒரு சில நாட்கள்லேயே ஒரு ஹிந்துவை வந்து நடு ரோட்லேயே வந்து எரிச்சு கொன்னிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்று, அதாவது கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாளே வந்து ஒரு தொழிற்சாலையில வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து தொழிலாளி அவரை வந்து சக ஊழியர் வந்து அடிச்சு கொன்னிருக்காரு. அதன் பிறகு நடு ரோட்ல வந்து அவரை எரிக்கவும் செஞ்சிருக்காரு. அதற்கான காரணமா என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹிந்து தொழிலாளி வந்து நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல்ல ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஆனால் விசாரணையில் என்ன தெரிய வந்ததுன்னா, அந்த மாதிரியான எந்த விதமான நபிகளை வந்து இழிவுபடுத்துற மாதிரியான எந்த விஷயங்களும் செய்யலை அப்படின்றது வந்து விசாரணையில தெரிய வருது. அப்போ வங்கதேசத்தினுடைய தற்பொழுதைய நிலைமை அப்படின்றது அங்க வலதுசாரிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான கை அப்படின்றது ஓங்கி இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கான இந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தாக்குதல்கள் அப்படின்றது வந்து அண்டை நாடுகள்ல மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களுக்கும் உள்ளாகுது. அதனால்தான் வங்கதேசத்தினுடைய வங்கதேச தேசிய கட்சியினுடைய தலைவரான தாரிகி ரஹ்மான் அப்படின்றவர் மிகப்பெரிய அளவுக்கு இதற்கு கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு. வங்கதேசம் அப்படின்றது வந்து வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இது இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் உடைய ஒரு நாடு தான் வங்கதேசம் அப்படின்றது. குறிப்பாக வங்கதேசத்தினுடைய வரலாறை நம்ம கொஞ்சம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா 1905ஆம் ஆண்டு வரைக்கும் வங்கதேசம் அப்படின்றது வந்து ஒன்றாகத்தான் இருந்தது. கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, தமிழ்நாடும் இலங்கையில் இருக்கக்கூடிய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் இந்த ரெண்டு பகுதியிலையுமே வந்து தமிழர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ மொழியின் அடிப்படையில் நம்மளும் அவங்களும் வந்து ஒரே இன மக்களாக இருக்கும். இதே போலதான் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய மக்களும் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மக்களும் ரெண்டு பேருமே ஒரே மொழி பேசக்கூடிய ஒரு மக்களாக இருக்காங்க.
ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வித்தியாசம் அப்படின்னா மதம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடா இருக்கு. 1905ஆம் ஆண்டு வரைக்குமே இவங்க ரெண்டு பேருமே ஒரே நிலப்பரப்புல தான் இருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து டிவைட் அண்ட் ரூல் பாலிடிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. பெங்காலை இரண்டா வந்து பிரிச்சாங்க. ஒன்று ஈஸ்ட் பெங்கால், அப்புறம் வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு. அதன் பிறகு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடத்தி 1911ஆம் ஆண்டு ஒன்றா இணையுது. ஆனால் அதன் பிறகு இந்தியாவினுடைய வரலாறு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. இந்தியா முழுவதுமே வந்து ஹிந்து முஸ்லீம் கலவரங்கள் அப்படின்றது அதிக அளவுக்கு நடக்குது. இதன் பிறகு என்ன நடக்குதுன்னா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் தேதி அன்னைக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிக்குது. இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் இப்படி பிரியும் பொழுது ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாடாக வந்து பிரியுது. அதுல ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்றது இன்றைய வங்கதேசமா இருக்கு. அதே போல வெஸ்ட் பாகிஸ்தான்றது இன்றைய பாகிஸ்தானா இருக்கு. அவங்க ரெண்டு பேரையுமே வந்து மதம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு 30 ஆண்டுகள் வரைக்கும் ஒன்றாக இருந்தது. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தான் அரசாங்கம் கொள்கை ரீதியாகவே நீங்க எல்லாருமே உருது படிக்கணும் அப்படின்றத வந்து அந்த நாடு முழுவதும் வந்து அமல்படுத்துறாரு. குறிப்பா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்க சிந்து மொழியா இருக்கட்டும் அல்லது பஸ்தூன் மொழியா இருக்கட்டும், பஞ்சாபி இந்த மாதிரியான மொழி பேசுற மக்கள் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. ஆனால் அங்க உருது பேசக்கூடிய மக்கள் அப்படின்றவங்க வெறும் ஒரு 10% கீழே தான் இருக்காங்க. ஆனால் உருது அப்படின்றது வந்து அங்க பெரும்பான்மை ஆட்சி மொழியா இருக்கு. ஆனால் இந்த ஒரு கொள்கையை வந்து பாகிஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஆனால் வங்கதேச மக்கள் அதை முழுவதுமாக நிராகரிக்கிறாங்க. அதன் பிறகு மிகப்பெரிய அளவுக்கான கலவரங்கள் நடக்குது. இதை பயன்படுத்தி இந்தியா பாகிஸ்தானை ரெண்டா பிரிச்சு வங்கதேசம் அப்படின்ற ஒரு புது நாட்டையே வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த வங்கதேச போரினுடைய தியாகிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதன் மூலமாகத்தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் அப்படின்றது நடந்தது. அது மட்டும் இல்லாம வங்கதேசம் அப்படின்ற அந்த பேரே வந்து அவங்களுடைய மொழியின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. ஸோ இந்த அடிப்படையில் தான் தாரிகி ரஹ்மான் அவர்கள் இந்த நாடு அப்படின்றது எல்லா மக்களுக்குமான ஒரு நாடு அப்படின்றதையும் வந்து அவர் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. இதை தாண்டி வங்கதேசத்தினுடைய தொழிலாளர் கட்சி தற்பொழுதைய அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முகமது யூனஸ் மேல மிகப்பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தற்பொழுது இந்த நாட்டில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு முகமது யூனஸ் மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்காரு. இவரினுடைய செயல்பாடுகள் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு நாட்டையே உள்நாட்டு போரா மாத்துறதுக்கான மிகப்பெரிய அளவுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக வங்கதேசத்தினுடைய தொழிலாளர் கட்சி எச்சரிச்சிருக்காங்க. ஸோ முகமது யூனஸை பொறுத்த வரைக்கும் அவர் அமெரிக்காவினுடைய ஒரு ஆளாக இருக்கார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஏன்னா அவர் நோபல் பரிசு பெற்ற ஒரு நபராக இருக்காரு. பொதுவாக ஒரு பரிசு அப்படின்னு அறிவிக்கும் பொழுதே அதன் பின்னாடி மிகப்பெரிய அளவுக்கான அரசியல் அப்படின்றது இருக்கும். இந்த நிலையில வந்து முகமது யூனஸ்க்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நோபல் பரிசுக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு அரசியல் இல்லாம இல்லை. இதெல்லாம் தாண்டி வங்கதேசத்தினுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் இந்த ஹிந்துக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த ஒரு தாக்குதலுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க.
ஆனால் வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் முகமது யூனஸா இருக்கட்டும் அல்லது ஷேக் ஹசீனாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதிகார வர்க்கத்தினுடைய ஆட்களாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரினுடைய அதிகார பசி, அதிகார வெறி, இதனால பாதிக்கப்படுவது என்னவோ சாமானிய பொதுமக்கள் தான். ஒட்டு மொத்தத்தில் நம்ம பார்க்கும்பொழுது வங்கதேசத்துல இந்துக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் அப்படின்றது ஒரு பக்கம் நடக்குது. நம்ம எல்லாருக்குமே இதை பார்க்கும் பொழுது மத ரீதியாக நிறைய விஷயங்கள் நம் முன்னாடி வந்து வைக்கப்படும். ஆனால் இதற்கு பின்னாடி இருப்பது சர்வதேச அளவில் ஒரு வியாபார அரசியல் தான். வங்கதேசத்தினுடைய அந்த சந்தை கிட்டத்தட்ட 17 கோடி மக்கள் வந்து வங்கதேசத்துல இருக்காங்க. அந்த சந்தையை யார் கைப்பற்றுவது அப்படின்றதுக்கு பின்னாடி தான் இவ்வளோ பெரிய அரசியலும் இவ்வளோ பெரிய கலவரங்களும் நடக்குது. வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய இந்த கலவரம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
டிசம்பர் 29 வெல்லும் தமிழ் பெண்கள் திமுக மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு வருகை தரும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் வி. செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.